அப்புறம் பிரியமானவர்களே, இந்த பாலியல் தொழிலாளர்கள் எப்படி உருவானார்கள், அந்த சரித்திரத்தை வந்து நம்ம பார்க்கணுன்னு வைங்களேன். பா அது ஆயிடுங்க, வருஷ கணக்காக என்ன பேச சொன்னீங்கன்னா நான் பேசுவேன். பட் அப்படி அந்த அந்த மனுஷன் என்னைக்கு ஒரு ஆணும் பெண்ணுக்கும் என்னைக்கு அந்த செக்ஷுவல் செக்ஷுவல் உணர்வுகள் வந்ததோ அப்போவே அது வந்துச்சுங்க. இந்த உலகத்தில் மிக பழமையான தொழில் எதுன்னு பார்த்தாக்க இந்த பாலியல் தொழில், அப்புறம் சறுக்கு. மிக பழமையான மனிதன் தோன்றும் போதே அவனோடு அவனோடு அந்த ரத்தத்தோடையே கலந்து பிறந்தது தான் மதுவும் மங்கை. அதாவது மங்கை மீன்ஸு பாலியல் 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 ஓகே சரி. இப்போ அந்த முகலாயர்கள் ஆட்சியிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மன்னர்கள் இருக்கான் பாருங்க. பா அந்த கோட்டை, நீங்கள் ஒரு கோட்டையை இப்போ தாஜ்மஹாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும்? இல்லை ஒரு உயர்ந்த மரத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்னங்க தோணும்? எனக்கு என்ன தோணுன்றதை நான் சொல்லிடுறேன். ஒரு உயர்ந்த மரத்தை பார்க்கும்போது அந்த மரம் எவ்வளோ பேரை வாழ வைத்திருக்கிறது என்று எனக்கு தோன்றும். ஒரு உயர்ந்த அந்த மாதிரி தாஜ்மஹால் கீஜ்மஹால் பெரிய கட்டடத்தை பார்க்கும்போது இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் அதை கட்டும் பொழுது எத்தனை லட்சக்கணக்கான மனிதர் அந்த பேஸ்மெண்ட்டில் அந்த மண்ணில் அந்த அந்த கலவையோட கலவையாக செங்கலோட செங்கல்லாம் சேர்ந்து செத்து போனான் அப்படின்றது தான் எனக்கு தெரியும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.